சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய தமிழினி தீயில் எரிந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து சென்ற காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளரான தமிழினி கடந்த பிப்ரவரி மாதம் தீயில் எரிந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் ஆறு மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்ற போதிலும் சிகிச்சை பயனளிக்காத நிலையில் அவரது உயிர் பிரிந்திருந்தது. தமிழினியின் உயிரிழப்பு தொடர்பாக அவரது பெற்றோர் தரப்பில் கணவரான கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் சதீஷ் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொழும்பில் இருந்து சென்ற விசேட காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளரை தொடர்பு கொண்டு வினவிய போது சதீஷ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதை உறுதி செய்தார்.